திமுக விஜய் மாநாட்டுக்கு கோழியை தோண்டுது, டைரக்டாக சிஎம் ஆயினுன்றாரு அவர். அப்போ சமூகத்தின் உயிர்நாடியான பிரச்சனைகளில் ஒன்று தலித்துகளுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய கொடுமை. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you can't afford to be silent. நீ மௌனமாக சில நேரங்களில் இருக்க முடியாது, பேசித்தான் ஆக வேண்டும். அந்த மாதிரியான ஒரு தருணம் தான் வந்து இது. கவின் விஷயத்தில் விஜயோட விஜயோட விஜய் ஸ்டாண்ட் எடுக்க வேண்டும் என்று நாம் சொல்லுவோம். ஆட்சியை பிடிப்பன்றார், எப்படி பிடிப்பார்? யார் இது வரைக்கும் அவரோட கூட்டணி சேர வந்தா? எப்படி அண்ணா திமுக எடப்பாடி பிஜேபி கூட்டணிக்கு தினம் தினம் கூவி கூவி கூப்பிட்டோம், யாரும் வரலையோ, அதே மாதிரி விஜய் கிட்டையும் யாரும் போகல.
கவின் விஷயத்த பேசக்கூட இல்லை மனுஷன் இது வரைக்கும்.
ஆமாம், அதை பேசவே இல்லை.
அதுக்கு காரணம் வந்து மதுரையில வந்து அவர் மாநாடு நடத்துறாரு. ஒருவேளை இதை பத்தி பேசினா மற்ற சாதியினரோட நன்மதிப்பை கெடுத்துருமோ அப்படின்னு
அப்படின்னா நீங்கள் கட்சியை நடத்தக்கூடாது, எதுக்கு வரீங்க அதிகாரத்துக்கு? இந்த லட்சணத்தில் நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னு வேறு ஆசை அவங்களுக்கு. அவங்கெல்லாம் வந்து சட்டத்துக்கு விரோதமாக இப்போ எல்லாம் பேசுகிறாங்க. நிச்சயமாக இது ஓப்பனாக சட்டத்துக்கு விரோதமாக பேசுகிறாங்க.
ஓப்பனா பேசுறாரு.
இது சட்டப்படி குற்றம். அப்போ இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அரசு மௌனமாக இருக்குன்னா இந்த அரசை தான் நான் குறை சொல்லுவேன், அவங்கள கூட குறை சொல்ல மாட்டேன். தொழிலாளர்களுக்கு எதிராக கருணாநிதி எடுத்த நடவடிக்கைகள் வந்து எண்ணில் அடங்காதவை. திமுக ஒரு சமுதாய இயக்கம், எங்களுக்கு பதவின்றது தோளில் இருக்க துண்டு, எப்போனா கடாசிட்டு போயிடுவோன்னு கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல. ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ல களத்தில் இறங்கி திமுக போராடி இருக்காங்க. இது ஆட்சியை பலப்பிரயோகம் செய்து வன்முறையால் அவங்கள தடுப்பு காவலில் எடுத்துகிட்டு போனீங்களே, இது வந்து டிசன்ட்டை எதிர்ப்பை வந்து மழுங்கடிக்க செய்கிற ஒரு முயற்சி தானே ஒழிய பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சி அல்ல. ஸ்டாலின் அவர்களே, நான் மறுபடியும் வலியுறுத்துகிறேன், தலித்துகள் மனிதர்கள் இல்லையா? ஏதாவது ஒரு இடத்துல சமூக நீதி என்ற புத்தகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பக்கம் இருக்கா? அதாவது கிரிமினல்களைப் போல் ராத்திரியில் அவங்கள வந்து பஸ்ஸஸில் அடித்து இழுத்துட்டு போகணுன்னு எங்கேயாவது கவர்மெண்ட்டோட ஒரு பேஜில் சொல்லியிருக்கா? இது நிர்வாகம் கிடையாது, கார்பரேட்டுகளுக்கு செய்யக்கூடிய சேவகம், ஊழியம்.
சேவகம்.
இது வந்து நீங்கள் வந்து ஜனநாயகன்ற போர்வையிலையும் சமூக நீதின்ற போர்வையிலையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடகம். கம்யூனிஸ்டுகளை தவிர சாதி வெறியர்களுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடக்கூடியவர்கள் யாருமே இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டில். கலப்பு திருமணங்களுக்கு எதிராக சாதி வெறியர்கள், ஆதிக்க ஜாதியை சார்ந்தவர்கள், ஆணவ படுகொலை நிகழ்த்துபவர்கள் தெருக்களில் இறங்கி அட்டகாசம் செய்யும் பொழுது நாங்கள் களத்திற்கு போய் அவர்களை எதிர்கொள்ளும் பொழுது எங்களுக்கு எதிராக அந்த ஆதிக்க மனப்பான்மை கொண்ட ஆணவ படுகொலையை நிகழ்த்தி கொண்டிருப்பவர்களுக்கு ஆதரவாக களத்தில் வந்து நிற்பவர்கள் திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள். அவர் சொல்றார், திமுக, அண்ணா திமுக, திக உட்பட பல இடங்கள்ல ஆணவ படுகொலைகளுக்கு காரணமாக இருக்கிறதும் சாதியவாதிகள் வந்து தலித்துகளுக்கு எதிராக நிகழ்த்தக்கூடிய கொடுமைகளுக்கு பின்புலத்தில் இருப்பதும் திமுக, அண்ணா திமுக.
ஒரு பதினெட்டு வயசு பையன் ஜாதி பேரை பின்னால் போட்டுக்கிறான். இது திராவிட இயக்கத்தோட தோல்வி. சாதி தோன்றியதற்கு திமுக காரணம்னு யாருமே சொல்லலை. ஏன்னா திமுக சார்பாக பேசக்கூடியவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, திமுக காரணம் கிடையாது சாதி தோன்றியது. எவன் சொன்னான் திமுக காரணம்னு? அது ஆயிரம் ஆண்டுகளாக இருக்க விஷயம். எடப்பாடியோ ஜெயலலிதாவோ சமூக நீதினு தங்களை மாறு தட்டிக்கல. நாங்கள் தான் உலகத்திலே வசந்தவங்கன்னு பீத்திக்கல. நீங்கள் தினமும் முன் மூச்சுக்கு முந்நூறு தடவை சமூக நீதின்றீங்க. ஆனால் நடைமுறையில் அது என்னவா இருக்குது? எத்தனை கோயில்கள் இன்றைக்கி பூட்டப்பட்டிருக்கு? எத்தனை முறை கோர்ட்டு தலையிட வேண்டியிருக்கு? சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் கோயிலை திறந்து ராணுவத்தை வச்சு அது உள்ளே போனால் நீ அப்பீலுக்கு போகிற. இதை விட ஒரு வெட்கங்கெட்ட வேலை ஏதாவது இருக்குமாங்க? அப்போ இது கட்டமைப்பு ரீதியாக இந்த அரசும் இந்த கட்சியும் தலித்துகளுக்கு எதிராக நிற்குது.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. மக்களின் பிரச்சனைகளை மக்களின் ஒருவனாக இருந்து அலச போகிறோம். நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது. அதுக்கான பணிகளை மும்முரமாக நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு திமுக சைட்லேருந்து நிறைய முட்டுக்கட்டைகள் போடப்படுறதாகவும் அந்த வழிகள்லாம் வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் வந்து செய்திகள் வெளியாக இருக்கு.
இல்லை, இது எந்த அளவு உண்மைன்னு தெரியாது தம்பி. இது நம்ம இந்த விஷயங்களை நம்ம வந்து ஆதாரங்கள் இல்லாமல் பேச முடியாது. ஏன்னா இப்போ இதில் வந்து இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய சார்ஜஸ்க்கு அதிகாரப்பூர்வமாக விஜய் கிட்டேருந்து எந்த விதமான எதிர்வினையும் வரல.
ம்
இப்போ நேற்றுக்கு விஜய் கொடுத்த அறிக்கையில் கூட இதை பற்றிலாம் எதுவுமே சொல்லலை. அதனால் நம்ம இந்த ஆங்கிளில் இந்த பிரச்சனையை அணுகுவது தவறு. சி வழக்கமாக ஒரு கட்சி வளருதுன்னா ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது வந்து பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியோ வந்து இடையூறுகளை ஏற்படுத்த தான் செய்வார்கள். அதை மீறி தான் அவங்க வளரணும். காங்கிரஸ் கட்சி இந்தியா தமிழ்நாட்டை ஆண்ட பொழுது திமுக வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது காங்கிரஸால் திமுகவுக்கு வந்த இடையூறுகள் அதிகம். அதே மாதிரி திமுக அதிகாரத்துக்கு வந்து எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு எழுபத்தேழு ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும் அண்ணா திமுகவுக்கு திமுக கொடுத்த குடைச்சல்கள் ரொம்ப அதிகம். பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் மட்டுமே இப்போ அண்ணா திமுகவை சேர்ந்தவர்கள் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டார்கள். திமுகவோட பொலிட்டிக்கல் வயலன்ஸுன்றது இந்தியாவிலே வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த மாதிரியான பொலிட்டிக்கல் நேச்சர் அவங்களுக்கு உண்டு.
இந்திரா காந்தியவே தாக்குற மாதிரி
இந்திரா காந்தி மேலே க கடப்பாரை தூக்கி அடித்தவங்க, கம்யூனிஸ்டுகள் மீது ஏகப்பட்ட வழக்குகளை போட்டவர்கள். ஏன் நம்முடைய சந்துரு, நீதிபதி சந்துரு அவர்கள் கடந்த ஆண்டு இந்த சாம்சங் பிரச்சனை எப்போ கொடுத்த பேட்டியில் சொன்னது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் மிசா சட்டம் இயற்றப்பட்டதுலேருந்து எழுபத்தேழு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மீது மிசா சட்டம் பாயப்பட்டது கருணாநிதி கவர்மெண்ட்டில். தொழிலாளர்களுக்கு எதிராக கருணாநிதி எடுத்த நடக்க நடவடிக்கைகள் வந்து எண்ணில் அடங்காதவை. லட்சம் ஊழியர்களுக்கு மேலே கம்யூனிஸ்டுகளுக்கு மேலே மிசா சட்டம் பாய்ந்தது. இது கடந்த கால வரலாறு. அதே மாதிரி ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வந்தபோது திமுக அவிழ்த்து விட்ட வன்முறை என்பது ஜெயலலிதா எதிர்கட்சியாக இருக்கும்போது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் வந்து புதிதாக வளர ஆரம்பிக்கிறவர்களை பெரிய அளவில் அவங்க ஒன்றும் திமுக அளவுக்கு இல்லாவிட்டிலும் அவர்களும் தன்னாலான பங்குக்கு அந்த அம்மாவும் வந்து வழக்குகளை போட்டிருக்காங்க. அதனால் இந்த மாதிரியாக ஒரு விஜயோட மாநாட்டுக்கு திமுக பெரிய அளவில் இடையூறு ஏற்படுத்துது என்பது அதிகாரப்பூர்வமாக விஜய் கிட்டேருந்து நமக்கு எந்த விதமான அறிக்கையும் எதிர்ப்பும் வரல.
அறிக்கையோ வெளிப்படவில்லை.
இப்போ அவர் கொடுத்த அறிக்கையில் கூட அந்த மாதிரி எதுவுமே அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எதுவுமே அவர் கொடுக்கல.
எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸும் கிடையாது.
ஸோ அதை அடிப்படையில் நம்ம இந்த பிரச்சனையை பேச முடியாது. அவர் சொன்னால் தான் நம்ம பேச முடியும். ஸோ மற்றபடி விஜயோட அரசியல் இப்போ நாளை மறுநாள் அவர் என்ன பேச போகிறார் என்ன என்பதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. என்ன அவர் பெருசாக இது வரைக்கும் அரசியல் செஞ்சுட்டார் அப்படி? முதல் மாநாட்டுக்கும் ரெண்டாவது மாநாட்டுக்கும் இடையில் அவருடைய அரசியல் வந்து மெச்சத்தகுந்ததாக இல்லை என்பதுதான்.
ஒரே ஒரு மிகப்பெரிய போராட்டம்னா அந்த அஜித்குமாருக்காக சென்னையில் அவர் பண்ண போராட்டம் கஷ்டம் இல்லை.
அவ்வளோதான். கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராக அவர் நடத்தின போராட்டத்தை தர ஆமாம், அதை பேசவே இல்லை.
கவின் விஷயத்தை பேசக்கூட இல்லை மனுஷன் இது வரைக்கும். அதுக்கு காரணம் வந்து மதுரையில் வந்து அவர் மாநாடு நடத்துறாரு, ஒருவேளை இதை பற்றி பேசினா மற்ற சாதியினரோட நன்மதிப்பை கெடுத்துருமோ அப்படின்னு
அப்படின்னா நீங்கள் கட்சியை நடத்தக்கூடாது, எதுக்கு வரீங்க அதிகாரத்துக்கு? இந்த லட்சணத்தில் நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னு வேறு ஆசையா உங்களுக்கு? ஆணவ படுகொலை என்பது மனித குலத்துக்கு எதிரான குற்றம். அஜித்குமார் படுகொலையை விட கவினோட படுகொலை ஆபத்தானது. ஏன்னா வந்து அது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்துடுச்சு. காவல்துறை அத்துமீறல் என்பது இந்தியா பூரா உலகம் பூரா இருக்க விஷயம். போலீஸ் அட்ராசிட்டிஸ், போலீஸ் எக்ஸஸ்ன்றது வந்து கஸ்டோடியல் டெத்துன்றது எல்லா அண்ட் ஃபேக் என்கவுண்டர்ஸ் எல்லா கவர்மெண்ட்லேயும் இருக்க விஷயம். டிகிரி தான் வேரி ஆகும். ஆனால் இது அப்படி கிடையாது. This a crime against humanity, மனித குலத்துக்கு எதிரான குற்றம். ஒரு ஆணும் பெண்ணும் விரும்புகிறாங்க, வயது வந்தவர்கள். அந்த பெண்ணோட அண்ணன் வந்து, ஏன்னா பெண்ணை வந்து ஒரு உடமையாக தான் சமூகம் பார்க்குது. அவளை தான் சகோதரியாக, தான் தாயாக, தான் மனைவியாக, காதலியாக பார்க்கல. தன்னோட ஆளுமைக்கு தே தன்னோட பொருள் அது.
ஆளுமைக்கு கட்டுப்பட்ட ஒரு பொருள்.
தான் வீட்டில் ஒரு நாய் வளர்க்குற மாதிரி, எருமாடு வளர்க்குற மாதிரி, பசுமாடு வளர்க்குற மாதிரி, அந்த மாதிரியான ஒரு வாய் ஒரு வாய் வாய் இல்லாத உயிருள்ள ஜீவன் அது. அவ்வளோதான். தான் சொல்கிற மாதிரி அது ஆடணும். அதனால தானே சின்ன பையன் இருபத்தோராம் நூற்றாண்டில் பிறந்த மில்லினியல் சைல்டுன்னு சொல்லக்கூடியவன் பத்தொன்பதாம் நூற்றாண்டு மனநிலையில் போய் கத்தி எடுத்து வெட்டுறான். அப்போ அதுக்கு நீ குரல் கொடுக்கலன்னா அதான் ஆபத்தானது. என்ன கேட்டால் நீ அஜித்குமார் படுகொலைக்கு குரல் கொடுக்கலன்னா கூட உன்னை மன்னிச்சிடலாம். ஏன்னா சிஸ்டத்தில் இருக்க கோளாறு தான் அது. அது ஒன்றும் பெருசாக நீ ஒன்றும் அதை இது க என்ன கேட்டிங்கன்னா வந்து அதுக்கு நீ பொங்கி எழ வேண்டிய அவசியம் இல்லை இந்த அளவுக்கு.
இது உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கு.
ஆமாம், இது ஒரு ஆணவ படுகொலை என்பது மனித குலத்துக்கு எதிரான குற்றம், கிரைம் அகேன்ஸ்ட் ஹியூமானிட்டி. அதுவும் இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் எண்பது ஆண்டுகள் சுதந்திரத்துக்கு பிறகு இது நடக்குதுன்னா அப்போ நாங்கள் வந்து திராவிட மாடல்னு சொல்கிறது இல்லையோ, சமூக நீதி புரட்சின்னு பேசல, ஏதாவது அர்த்தம் இருக்குதா? இதுதான் அளவுகோல். அப்போ இதுலேயே அவர் தோற்று போய் நிற்கிறார் விஜய். அதனால் பல நெகட்டிவ் ஃப்ளாஸ் அவருடைய அரசியலில் இருக்குது. நம்ம அதை பற்றி தான் பேசணும். திமுக அவர் கொடுக்குற குறைச்சலை பற்றி அவர் பேசட்டும். அவர் வந்து புலம்புனாருன்னா அவர் நம்மக்கிட்ட பஞ்சாயத்து வச்சார், இல்லை கோர்ட்டுக்கு போகிறாரு, நம்ம அப்பா பேசலாம். அவர் வாயை திறக்காதப்ப திமுக விஜய் மாநாட்டுக்கு கு குழியை தோண்டுது, பா இதை தோண்டுது, பாறையை தோண்டுது, கல்லை போடுறான், மண்ணை போடுறான் அப்படின்றதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். It is none of our business.
இப்போது இந்த ஒரு மாநாட்டில் விஜய் பேச வேண்டிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன அட்ரஸ் பண்ண வேண்டியது? ஏன்னா ஒரு ஒரு வருஷமா ஒரு பெருசாக எதுவும் பேசவே இல்லை. அந்த விஷயங்கள்லாம் சேர்த்து வச்சு அது கன்சல்டேட் பண்ணி அதை பேசணும் வர எலெக்ஷனுக்கு.
பேசுவார் என்று எதிர்பார்க்கலாம். பேசலைன்னா அப்போ நம்ம விமர்சிக்கலாம். இப்போ என்ன பேசணும்னு நீங்கள் கேட்டீங்க.
ம்
முதல்ல வந்து கூட்டணி பற்றின தெளிவு தேவை. மறுபடியும் அவர் நான் தனியாக தான் நிற்பேனார்னா அதை சொல்லணும் மறுபடியும். ரெண்டாவது, அதை விட முக்கியமானது, கூட்டணியை பற்றி கூட எங்கேயோ கிடக்குது தேர்தல், டிசம்பர் ஜனவரியில் கூட ஒரு கிளாரிஃபை பண்ணட்டும். நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தோட அவலங்களுக்கு எதிராக நீங்கள் என்ன களத்தில் இறங்கி எப்படி போராட போகிறீங்க? ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் போராடினது பத்தாது. இது வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதியாக தான் இருக்கீங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்கள் கட்சியை எப்படி கொண்டு போக போகிறீங்க? இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டோட சிக்கல்களில் முக்கியமான சிக்கல்களாக உருவெடுத்து கொண்டிருப்பது ஆணவ படுகொலைகள். அதில் வாய் திறக்காமல் இருக்கீங்கன்னா அப்போ உங்களுடைய அரசியல் சந்தேகத்திற்குரியமானதாக மாறி.
அதுவும் குறிப்பா பெரியார் அம்பேத்கர் கொள்கை தலைவரை வச்சுட்டு இந்த விஷயத்துல பேசவே இல்லை, ஒரு மௌனம், கள்ள மௌனம் சாதிக்கிறார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுது இல்லை விஜய் மேல, ஒரு லீடர்ஷிப் மேல ஒரு
கண்டிப்பாக. அதனால தான் நான் சொன்னேன், இந்த இஷ்யூவில் ஆணவ படுகொலையில் நீங்கள் வாயை திறக்காமல் இருப்பது டேஞ்சரஸ். மௌனம் ஒரு சிறந்த மொழி. எந்த மாதிரியான நேரங்களில் நம்ம பார்க்கணும், நெருக்கடியை தவிர்க்க வேண்டிய நேரங்களில். ஆனால் ஆபத்தான தருணங்களில் மௌனம் சிறந்த மொழியாக இருக்க முடியாது, அது கள்ள மௌனமாக இருக்க முடியும் அதிகபட்சம். கள்ள மௌனத்தை தொடர்ந்து ஒருவர் கடைபிடிப்பாரே ஆனால் அவர் ஆபத்தானவர். நீங்கள் பேசியாக வேண்டிய விஷயம் தானேங்க அது. கவின் விஷயத்தில் நீ பேசலைன்னா அது ஒரு தனிப்பட்ட கவின் இல்லை. ஓவரால் தலித்துகளுக்கு எதிராக தமிழ்நாட்டில் அரங்க அர அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகளின் உச்சம் தான் அது.
அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவில் அவ்வளோ விஷயம் பேசுறாரு, தலித்துகளுக்கு இது மாதிரிலாம் நடக்குது, வேங்கைவயலுக்கு போவாருன்னு சொல்லிட்டு ஆதவச்சனை சொன்னார், அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த மாதிரி இருக்கிறப்போ ஓட்டுக்காக மட்டும் தான் தலித்துகள் வேணுமா விஜய்க்கு, அதுக்காக மட்டும் தான் அம்பேத்கர் ஒரு ஐடலாக யூஸ் பண்றாரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது நியாயமான கேள்விங்க. இந்த கேள்வி எழுவது இயல்பானது. First time politician, untested vote bank, டைரக்டாக சிஎம் ஆயினுன்றார் அவர். அப்போ சமூகத்தின் உயிர்நாடியான பிரச்சனைகளில் ஒன்று தலித்துகளுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய கொடுமை. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you can't afford to be silent. நீ மௌனமாக சில நேரங்களில் இருக்க முடியாது, பேசித்தான் ஆக வேண்டும். அந்த மாதிரியான ஒரு தருணம் தான் வந்து இது. கவின் விஷயத்தில் விஜயோட விஜயோட விஜய் ஸ்டாண்ட் எடுக்க வேண்டும் என்று நாம் சொல்லுவது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் கிளாரிஃபை பண்ணணும். மெயின் கூட்டணி, இந்த கவர்மெண்ட்டை பற்றின அவரோட ஸ்டாண்டு, ஆட்சியை பிடிப்பன்றார், எப்படி பிடிப்பார், யார் இது வரைக்கும் அவரோட கூட்டணி சேர வந்தால், எப்படி அண்ணா திமுக எடப்பாடி பிஜேபி கூட்டணிக்கு தினம் தினம் கூவி கூவி கூப்பிட்டோம், யாரும் வரலையோ, அதே மாதிரி விஜய் கிட்டையும் யாரும் போகல.
நாங்கள் போய் ஆதரவு
சில இண்டிவிஜுவல்ஸ் போக முயற்சி பண்ணலாங்க. பல கட்சிகள்லேருந்தும் ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட கேரக்டர்ஸ் இருப்பாங்க, எக்ஸ் எம்எல்ஏ, எக்ஸ் மினிஸ்டர், எம்பின்னு எல்லா கட்சியும். அவன்லாம் விஜய் கிட்ட தொண்ணூறு பர்சன்ட் போகிறான், எனக்கு தெரியும், அவர் சேர்த்துக்க மாட்டேன்றார். அது வேற. அவங்களுக்கு நீ பதில் சொல்லாமலே கூட இருக்கலாம், அது உங்கள் உரிமை. பட் இந்த இஷ்யூவில் வாய் திறக்காமல் எப்படி இருக்க? Simple. In an issue like Kavin murder, a cold blooded honour killing, can Vijay afford to be silent? ஒரு பட்ட பகலில் நடந்த ஒரு ஆணவ படுகொலை, ஒரு இளைஞன், வாழ துடித்து கொண்டிருந்த ஒரு இளைஞன் கொல்லப்படுகிறான். எதுக்காக? தான் விரும்பிய ஒரு பெண்ணை அவன் நேசி நேசிக்கக்கூடாது என்ற சாதி வெறியர்களால் அவன் கொல்லப்படுகிறான்.
சாதியின் காரணம்.
இந்த விஷயத்தில் வாய் மூடி இருப்பது என்பது அயோக்கியத்தனம். நீ அஜித்குமார் விஷயத்தில் வாய் மூடி தான் நான் அவனை மன்னிச்சிடுவேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், it's a custodial death.
அதிகாரத்தை.
போலீஸ் சிஸ்டத்துக்குள்ளே இருக்க ப்ராப்ளம், அதை கூட மன்னிக்கலாம். ஏன்னா அட்லீஸ்ட் அவன் சிஸ்டத்துக்குள்ளே வந்துடுறான். இது என்னது இது? அப்போ இதில் நீ மௌனமாக இருக்குன்னா இது யார் மௌனமாக இருக்கா? திமுக அண்ணா திமுக மட்டும்தான் மௌன மௌனமாக இருக்கான் ஓட்டுக்காக. அப்போ அந்த லிஸ்ட்டில் நீங்கள் சேர்ந்துடுற. இதுதான் ஆபத்தானது.
Okay sir. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக வைக்க வேண்டியது, ஹரிநாடார் அவர்கள், சௌத்ரி தேவர் உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து க சுஜித்துக்கு ஆப்போ ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவின் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, ஒரு சாதிய கண்ணோட்டத்தில் இது கொண்டு போய் திருப்பி மடைமாற்றி கொண்டு போகிறாங்களோ, ஆனால் இதுக்கு மாநில அரசு சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே பண்ணலையேன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லைங்க, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து சமூக த சாதிய தலைவர்கள். அவங்க எல்லாருமே அவங்கெல்லாம் வந்து சட்டத்துக்கு விரோதமாக இப்போ எல்லாம் பேசுகிறாங்க. நிச்சயமாக இது ஓப்பனாக சட்டத்துக்கு விரோதமாக பேசுகிறாங்க.
ஓப்பனாக பேசுகிறாங்க.
இது சட்டப்படி குற்றம். அப்போ இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அரசு மௌனமாக இருக்குன்னா இந்த அரசை தான் நான் குறை சொல்லுவேன். அவங்கள கூட குறை சொல்ல மாட்டேன். அவங்க வெளிப்படையாக இருக்காங்க.
இல்லை, நான் அதான் கேட்குறேன், போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
போலீஸ்னா போலீஸை கையில் வச்சிருக்க முதலமைச்சர் ஆளுங்கட்சி. நான் இன்னொன்று கேட்குறேங்க, போலீஸு முதலமைச்சர்னு மட்டுமே பேசுகிறோமே, திமுக ஒரு சமுதாய இயக்கம், எங்களுக்கு பதவின்றது தோளில் இருக்க துண்டு, எப்போனா கடாசிட்டு போயிடுவோன்னு கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல. ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டில் களத்தில் இறங்கி திமுக போராடி இருக்காங்க? Just show me one example. ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக கடந்த இருபது ஆண்டுகளில் வரலாற்று ரீதியாக வச்சுப்போம், ரெண்டாயிரத்து ஆறு கட் ஆஃப் டேட்டாக வச்சுப்போம். ஏன்னா கருணாநிதி அப்போ தான் ஒரு தடவை ஜெயிச்சு வர்றார், மைனாரிட்டி கவர்மெண்ட் வருதுங்க.
மைனாரிட்டி கவர்மெண்ட்
ரொம்ப பின்னாடி கூட போக வேணாம், ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ன்றது ஒரு ரீசனபிளான டைம் ஃப்ரேம்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த இருபது ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருக்கும் பொழுதும் இல்லாத பொழுதும், இந்த இரு பத்தொம்போது ஆண்டுகளில் ஒன்பது ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்திருக்காங்க, பத்து ஆண்டுகள் அதிகாரத்தில் இல்லை. இந்த பத்தொன்பது ஆண்டுகளில் ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டில் நிறைய ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. திமுக ஆட்சியிலையும் நடந்திருக்கு, ஜெயலலிதா ஆட்சியிலையும் நடந்திருக்கு. ஏதாவது ஒரே ஒரு முறை, நான் கவர்மெண்ட்டை சொல்லலை, திமுக கவர்மெண்ட்டை சொல்லலை, திமுக கட்சி, திமுக என்கின்ற கட்சி ஒரே ஒரு இன்சிடெண்ட்டில் களத்தில் இறங்கி ஆணவ படுகொலையில் பாதிக்கப்பட்ட அந்த தம்பதியருக்காக, இளைஞர்களுக்காக, இளம் பெண்களுக்காகவோ களத்தில் நின்று இருக்கா?
கட்சியா
அது உடுமலை சங்கர் விஷயமா இருக்கட்டும், கோகுல்ராஜ் இஷ்யூவாக இருக்கட்டும், இளவரசன் திவ்யா இஷ்யூவாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து கவின் இஷ்யூவாக இருக்கட்டும், பள்ளிக்கரணையில் கொல்லப்பட்ட சம்பவமாக இருக்கட்டும், இந்த பத்தொன்பது ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம், ஐ I repeat, ஒரே ஒரு முறை கட்சி களத்தில் வந்திருக்கா?
இளவரசன் திவ்யா விஷயமா இருக்கட்டும், கவின் விஷயமா இருக்கட்டும், பள்ளிக்கரணையில் ஒரு தம்பதி அப்ப எப்படி சமூக நீதி?
அப்போ நீ அவர் சொல்கிறார், நம்முடைய சிபிஎம் உடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் ஆனந்த விகடன் கொடுத்த பேட்டியில் அழகாக சொல்கிறார், கலப்பு திருமணங்களுக்கு எதிராக சாதி வெறியர்கள், ஆதிக்க ஜாதியை சார்ந்தவர்கள், ஆணவ படுகொலை நிகழ்த்துபவர்கள் தெருக்களில் இறங்கி அட்டகாசம் செய்யும் பொழுது நாங்கள் களத்திற்கு போய் அவர்களை எதிர்கொள்ளும் பொழுது எங்களுக்கு எதிராக அந்த ஆதிக்க மனப்பான்மை கொண்ட ஆணவ படுகொலைக்கு ஆணவ படுகொலையை நிகழ்த்தி கொண்டிருப்பவர்களுக்கு ஆதரவாக களத்தில் வந்து நிற்பவர்கள் திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள்.
சண்முகம்
அவர் சொல்றார், திமுக, அண்ணா திமுக, திக உட்பட
கம்யூனிஸ்ட் ஆபீஸ் அடிச்சு நொறுக்குறாங்க திருநெல்வேலி.
நொறுக்குனாங்க. திருநெல்வேலியில் கம்யூனிஸ்ட் ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சியில் தான் திராவிட மாடல் ஆட்சியோட மற்றும் ஒரு சாதனை. அப்போ களத்தில் ஒரு பக்கம் கவர்மெண்ட்டோட செயலற்ற தன்மை, failure of the government, failure of the police, இன்னொரு பக்கம் இந்த ஃபெயிலியர் ஆஃப் the போலீஸை கூட மன்னிக்கலாங்க என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா ஆண்டாண்டுகளை மன்னிக்கலான்னா I think comparative டேர்ம்ஸில் நான் சொல்கிறேன். திமுகவோட மௌனத்தை, செயலின்மை எப்படி மன்னிக்க முடியும்? செயலின்மை மட்டும் இல்லைங்க, they are the perpetrators. பல இடங்களில் ஆணவ படுகொலைகளுக்கு காரணமாக இருக்கிறதும் சாதி வெறி சாதியவாதிகள் வந்து தலித்துகளுக்கு எதிராக நிகழ்த்தக்கூடிய கொடுமைகளுக்கு பின்புலத்தில் இருப்பதும் திமுக, அண்ணா திமுக, மெயின் திமுக.
கொடி ஏத்த முடியாத திமுக ஊராட்சி தலைவர்களே இருக்காங்க, இன்னும் தலித் தலைவர்கள் பல பேர்.
ஆ அப்புறம் ஆ திமுகவோட பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கொடியேற்ற முடியல இல்லையா?
அவங்களுக்கே ஒரு நீதியை வந்து திமுகவால கொடுக்க முடியல.
மற்ற கட்சி கூட இல்லை, சொந்த கட்சி
அப்படியே பல பேர்.
அப்படியே. ஆ அப்புறம் இது இது எவ்வளோ பெரிய கொடுமைங்க இது வந்து. ஆணவ படுகொலை என்பது ஒரு சமூக பிரச்சனை. இதில் வந்து அரசாங்கத்தோட செயற்பாடுகள் ஒரு பக்கம்னா, கட்சிகள், பிரதான கட்சிகளோட அணுகுமுறை ரொம்ப முக்கியமானது. கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த ஆணவ படுகொலை வந்து தமிழகத்தில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு கட்சிகளுமே, திமுக, அண்ணா திமுக ரெண்டு பேருமே கட்சிகள்ன்ற முறையில் ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? பத்தொன்பது ஆண்டுகள் ஆகுது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அளவுகள். பத்து ஆண்டுகள் திமுக பதவியில் இருந்திருக்கு, ஒரு பத்து ஒன்பது ஆண்டுகள் பதவியில் இருந்திருக்கு. Two thousand six and eleven, இப்போ ஃபோர் இயர்ஸ், அவங்க பத்து வருஷம்.
இப்போ four years, four and half years.
பத்தொன்பது ஆண்டுகளில் இவங்க என்ன செஞ்சாங்க? அளவுகோல் இதுதானே. இப்போ சண்முகம் சொல்கிறார்ல, பே சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர், ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நாங்கள் களத்தில் போகும்போது எங்களுக்கு எதிராக அட்டூழியக்காரர்களுக்கு, ஆணவ படுகொலையை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு, சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பது திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் தான்றாரு. திமுக, அண்ணா திமுக, திகாக்காரன் வந்து நிற்கிறான் சில இடங்களில். இது உண்மை. இது அப்போ வந்து ஒரு இது வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம். நான் மறுபடியும் சொல்கிறது, நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை. ஒரு பதினெட்டு வயசு பையன் ஜாதி பேரை பின்னால் போட்டுக்கிறான். இது திராவிட இயக்கத்தோட தோல்வி. சாதி தோன்றிய சாதி தோன்றியதற்கு திமுக காரணம்னு யாருமே சொல்லலை.
Social மீடியாவில் இப்போ பல பேர் போட்டுட்டு இருக்காங்க.
ஏன்னா திமுக சார்பாக பேசக்கூடியவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, திமுக காரணம் கிடையாது சாதி தோன்றியது. ஏன் சொன்னான் திமுக காரணம்னு? அது ஆயிரம் ஆண்டுகளாக இருக்க விஷயம். ஒரு அதிகா ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சின்ற முறையிலையும் அல்லது ஒரு கட்சின்ற முறையிலையும் உங்கள் கட்சியும் உங்கள் கவர்மெண்ட்டும் இந்த சாதி வெறியர்களுக்கு என்ன எதிராக என்ன செஞ்சதுன்னு பார்த்தா ஏமாற்றம் தான் மிஞ்சுது. கம்யூனிஸ்டுகளை தவிர சாதி வெறியர்களுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடக்கூடியவர்கள் யாருமே இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
இன்னைக்கு ஜாதி பேரை பின்னால் போட்டுக்காத ஒரே மாநிலம்னு தமிழ்நாடுன்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோம் அந்த காலத்தில், சுதந்திர போராட்ட காலத்துலேருந்து. ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை? அப்படியே மாறுது. பதினெட்டு வயசு பையன் சாதி பேரை வச்சு தான் இயங்குறான். சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா குரூப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே இது உங்களுக்கு தெரியுது. இந்த நாலு வருஷத்தில் ஏன் உங்களை திரும்ப திரும்ப டார்கெட் பண்ணுறோன்னா, ஜெயல எடப்பாடியோ ஜெயலலிதாவோ சமூக நீதினு தங்களை மாறு தட்டிக்கல. நாங்கள் தான் உலகத்திலே வசந்தவங்கன்னு பீத்திக்கல. நீங்கள் தினமும் முன் மூச்சுக்கு முந்நூறு தடவை சமூக நீதின்றீங்க. ஆனால் நடைமுறையில் அது என்னவா இருக்குது? எத்தனை கோயில்கள் இன்றைக்கி பூட்டப்பட்டிருக்கு? எத்தனை முறை கோர்ட்டு தலையிட வேண்டியிருக்கு? சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் கோயிலை திறந்து ராணுவத்தை வச்சு அது உள்ளே போனால் நீ அப்பீலுக்கு போகிற. இதை விட ஒரு வெட்கங்கெட்ட வேலை ஏதாவது இருக்குமாங்க? அப்போ இது கட்டமைப்பு ரீதியாக இந்த அரசும் இந்த கட்சியும் தலித்துகளுக்கு எதிராக நிற்குது. ஒரு பக்கம் பிரகாஷ் அம்பேத்கரை கூப்பிட்டு மாலை போட்டு அதை தனதாக்கிக்க பார்க்கறது, இன்னொரு பக்கம் அரசு எந்திரத்தை தலித்துகளுக்கு எதிராக செயல்படும் போது சுத்தமாக கண்டுக்காமல் அதை வேடிக்கை பார்க்கறது.
நள்ளிரவுல அடிச்சு வலிச்சிட்டு போகிற அளவுக்கான தேவையும் அவசியமும் ஏற்படுது.
கட்சி என்ன தேவை வந்தது? எந்த பிரகாஷ் அம்பேத்கரை கூப்பிட்டு நீங்கள் மாலை போட்டு தனதாக்கி கொள்ள முயற்சித்தீங்களோ, யாரோட சர்டிஃபிகேட் எதிர்பார்த்தீங்களோ, அந்த பிரகாஷ் அம்பேத்கர் என்ன வந்து இன்றைக்கி ட்வீட் போட்டிருக்காரு?
The forceful violent detention suggests an intent to silence dissent rather than to resolve issues. I reiterate, are Dalits not humans? M K Stalin question mark போட்டிருக்காரு. Show me the page in any book of the social justice that tells a government to kneel before private companies while dragging sanitation workers into buses at midnight like criminals. This isn't governance, it's a corporate servitude wearing the mask of democracy and social justice.
அதான் Prakash Ambedkar, அம்பேத்கரோட பேரன், நீங்கள் கூப்பிட்டு அவார்டு கொடுத்தீங்களே, அவர் கேட்குறார், அதாவது இது ஆட்சியில் the forceful violent detention suggest, அதாவது வந்து வ பலப்பிரயோகம் செய்து வன்முறையால் அவங்கள தடுப்பு காவலில் எடுத்துகிட்டு போனீங்களே, இது வந்து டிசன்ட்டை எதிர்ப்பை வந்து மழுங்கடிக்க செய்கிற ஒரு முயற்சி தானே ஒழிய பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சி அல்ல.
இது ஆட்சியே அல்ல, corporate கிட்ட
அவர் சொல்கிறார், ஸ்டாலின் அவர்களே, நான் மறுபடியும் வலியுறுத்துகிறேன், ஆர் not Dalits humans, தலித்துகள் மனிதர்கள் இல்லையா என்று கேட்கிறார். ஏதாவது ஒரு இடத்துல சமூக நீதி என்ற புத்தகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பக்கம் இருக்கா? அதாவது to kneel before private companies while dragging sanitation workers into buses at midnight like criminals, கிரிமினல்களைப் போல் ராத்திரியில் அவங்கள வந்து பஸ்ஸஸில் அடித்து இழுத்துட்டு போகணுன்னு எங்கேயாவது கவர்மெண்ட்டோட ஒரு பேஜில் சொல்லியிருக்கா?
ப்ரைவேட் கம்பெனிகளுக்காக
ப்ரைவேட் கம்பெனிக்கு ஆதரவா? This is not governance, it's corporate servitude. இது இது நிர்வாகம் கிடையாது, கார்ப்பரேட்டுகளுக்கு செய்யக்கூடிய சேவகம், ஊழியம்.
சேவகம்.
Wearing the mask of democracy and social justice. இது வந்து நீங்கள் வந்து ஜனநாயகன்ற போர்வையிலையும் சமூக நீதின்ற போர்வையிலையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடகம் இது. நீங்கள் எந்த பிரகாஷ் அம்பேத்கரை கூப்பிட்டு அவார்டு கொடுத்தீங்களோ அவர் கொடுக்குற சர்டிஃபிகேட் உங்களுக்கு. நீங்கள் அவருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க, அவர் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. மறந்துடாதீங்க, பிரகாஷ் அம்பேத்கர் போன்றவர்கள் போடக்கூடிய ட்வீட்ஸ் வந்து தேசிய அளவிலையும் சர்வதேச அளவிலையும் உங்கள் மாண்பை சிதைக்கும். இந்த அரசு தலித்துகளுக்கு எதிரான அரசு என்ற உண்மையை மேலும் மேலே மேலும் மேலே கொண்டு போகும். அப்போ இந்த பேக்ரவுண்டில் தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசியல் இருக்குது. Now coming to the point, இதில் இந்த இஷ்யூவில் விஜய் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? கவின் இஷ்யூவில் வந்து சிபிஎம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்தது, சீமான் எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஏன் வந்து விஜய் வாயை திறக்கல? போகணும் இல்லை அங்கே ஸ்பாட்டுக்கு, ஒரு அறிக்கையாவது கொடுக்கணும்ல. அப்போ நீங்களும் வந்து வாக்கு வங்கி அரசியலை மையமாக வச்சு தான் செயல்படுறீங்க இல்லையா? இது விளங்காது. அப்போ மற்றவர்களிருந்து நீங்கள் எந்த விதத்தில் மாறுபட்டவர்?
இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேச முடிஞ்ச விஜயால் ஒரு சம்பவம் நடக்கிறப்போ ஏன் பேச முடியல? ஸ்ட்ரைட்டாக போகலன்றதுக்கும் நம்ம கேட்கல.
ம்
இப்போ இவங்களை கூட வீட்டில் தான் கூப்பிட்டு பார்த்துருந்தாரு சானிடேஷன் ஒர்க்கர்ஸ்.
ம்
சரி, அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை, ஒரு ட்விட்டு, எதுவுமே நில்.
எதை சொல்றீங்க நீங்கள்? இந்த அதுதான் நான் சொல்கிறேன்.
இந்த கவின் விஷயம்
அவரோட அம சைலன்ஸ் வந்துங்க ஒரு விஷயம் தம்பி, அதாவது வந்து பல நேரங்களில் மௌனம் ஒரு சிறந்த மொழி. ஆனால் சில நேரங்களில் மௌனம் வந்து ஒரு கிரிமினல் குற்றம். ஒடுக்கப்பட்ட இனங்களுக்கு எதிராக வன்முறை தலைவிரித்தாடும் பொழுது சமூகத்தில் காக்கக்கூடிய மௌனம் என்பது கிரிமினல் குற்றம். ஆகவே இந்த நேரத்தில் விஜயோட மௌனம் என்பது ஏற்புடையதல்ல. நிச்சயமாக இது இன்றைக்கி துப்புரவு தொழிலாளருக்கு நீ வாய் திறக்கிற, அஜித் படுகொலைக்கு வாய் திறக்கிற, கவின் படுகொலை வந்து ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். கடந்த இரு கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தலை தூக்கி இருக்கக்கூடிய ஒரு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு போக்கு. அதில் நீங்கள் மௌனமாக இருக்கீங்கன்னா அது ஆபத்தானது.
அஃபிஷியல்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், கார்பரே கார்பரேஷனை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும்.
எஸ் எஸ்
ஆனால் இது ஒரு சோஷியல் ப்ராப்ளம். அது சோஷியல் ப்ராப்ளம்ல பேசுறதுக்கு தானே தலைவர்னு ஒருத்தர் தேவைப்படுறாரு. இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளத்தை மாற்றுறதுக்கு அதிகாரிகள் போதுமே, எதுக்கு தலைவர்னு ஒரு கேள்வி இருக்குல்ல
ஆமாம், அவசியமே இல்லை. திரும்பவும் நான் கேட்குறேங்க, இந்த விவாதம் எது குறித்து நிகழ வேண்டும் என்றால் திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலினுடைய போலீஸ் என்ன செய்தது என்பதை தாண்டி திமுகன்ற கட்சி, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் பொது வாழ்வில் தலை தூக்கி இருக்கக்கூடிய இந்த முக்கியமான போக்காகிய தலித்துகளுக்கு எதிரான ஆணவ படுகொலை, இதில் திமுகன்ற கட்சியோட செயல்பாடு என்ன என்பது குறித்து சமூக ஆர்வலர்கள், தலித்து செயற்பாட்டாளர்கள், பொது உடைமை சிந்தனையாளர்கள் விவாதிக்க தொடங்குவார்களே ஆனால் திமுகவின் முகமூடி கிழிந்து தொங்கும்.
சார். சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்து நன்றி. மக்களுக்காக பல முக்கியமான விஷயங்களை டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.